Hello everyone, welcome back to Keep Educating Yourself. இன்றைக்கான பதிவில் உலகின் தொன்மையான நாகரிகங்கள் மற்றும் அதன் காலங்கள் பார்க்கலாம். மெசபடோமியா நாகரிகம் வந்து கிறிஸ்துவத்துக்கு முன், அதாவது பொது ஆண்டுக்கு முன் சொல்லுவாங்க, 3500லேருந்து 2000 வரை தான் இதோட காலம். சீன நாகரிகத்தோட காலம் வந்து கிறிஸ்துவத்துக்கு முன், அதாவது பொது ஆண்டுக்கு முன்னாடி 1700லேருந்து 1122 வரை இதோட காலம். அடுத்து வந்து எகிப்து நாகரிகம். எகிப்து நாகரிகத்தோட காலம் வந்து கிறிஸ்துவத்துக்கு முன் பொது ஆண்டுக்கு முன்னாடி 3100லேருந்து 1100 வரை தான் எகிப்து நாகரிகத்தோட காலம். உங்களுக்கான கேள்வி என்னென்னா, சிந்துவெளி நாகரிகத்தோட காலம் என்ன மற்றும் சிந்துவெளி நாகரிகத்தோட வேறு பெயர் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பேஜில் போகிற கண்டென்ட்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.